ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده ولا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله قال الله تعالى في القران المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا <applause> <applause> يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين يا أيها الذين آمنوا اتقوا الله وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يَصْلُحْ لَكُمْ أَعْمَالُكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فَقَالَ النَّبِيُّ صلى الله عليه وسلم فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدْيِ هَدْيُ مُحَمَّدٍ صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وقال أنتم يلاهما ولا الله ورونك ونعوتما أنا تساندي يوم سمادانا موم إلى ذي رأيتو محمد அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர்கள் தோழர்கள் தாபிழ்கள் தபா தாபிழ்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்னென்றும் உண்டாட்டும் அன்புக்குரியவர்களே அல்லஹாவின் கிருபையால் கடந்த வாரத்திலே குரான் விடும் சவால்கள் என்ற தலைப்பில இந்த ஆரம்பித்தோம் இன்ஷா இந்த வாரத்தில் தொடர்ச்சியை தொடர்ச்சியம பார்ப்போம் கடந்த வாரத்தில் நாம் இறைவன் நபிமாரர்களுக்கு அற்புதங்களை கொடுத்தான் கொடுத்தான் என்று நாம் பார்த்தோம் அதில குறிப்பாக அந்த அந்த காலத்துக்கு தக்கவாறு அந்தந்த காலத்து மக்கள் எதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அதற்கு தோதுவான அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்தார் உதாரணத்துக்கு மூசா அலி இஸ்லாமுடைய காலத்தில் மக்கள் சூன்யத்திலையும் அதிகமாக தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் அல்லாஹ் ரபுல் அயிஸா முசா அலிஸ்லாமுக்கு அதே போன்ற அற்புதங்களை கொடுத்து அப்படின்னா அதே மாதிரி ஈசா அலே சலாம் அவங்களுடைய காலத்து மக்கள் என்று சொல்லக்கூடிய ரொம்ப தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் அல்லா சுப் ஈசா அலே இஸ்லாம் அவர்களுக்கு அந்த மாதிரி மாஜிசாக்களை கொடுத்து அனுப்பினோம் இதே நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம் அதே போன்று நபீன் அல்லாஹு அலே வல்லமுடைய காலத்து மக்கள் அவர்கள் அரபுல அரபு மொழியில புலவர்களா இருந்தார்கள் காலத்தில் அரபு அரபியிலே சம தேர்ச்சி பெற்றிருந்தார் புலவர் என்று சொல்லக்கூடிய அரபியில கரு கரைச்சி குடிச்சிருந்தார் அந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலே அல்லாஹு ஒரு அற்புதமாக ஒரு மாஜிசாவாக இந்த குரானை இறக்கி வைக்கின்றார் அதுவும் ஓத தெரியாது படிக்க தெரியாது ஒரு உண்மை மீது இந்த குரானை அல்லஹன இறக்கி வைக்கிறார் ஆனா அந்த காலத்து மக்கள் இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களுடைய வாதம் எதுவாக இருந்துச்சு அம் எப்போ தரா அவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த குரான் முகமது சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் பொய்யாக இட்டுக்கட்டு அவரால் ஏற்படுத்தப்பட்டது இந்த குரான் என்று அவர்களுடைய வாதமாக இருந்துச்சு இது யாரும் ஏத்துக்கள் அல்லாஹ் ரபுல்லா

எனக்கு வகை வருகிறது அப்ப அல்லாஹ் இந்த குரான நபி மீது இறக்கி வைத்திருக்கேன் இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய வார்த்தை நபிகள் ஆயு சல் அல்லாஹு அலி அவர்கள் இட்டுக்கட்டு அவர்கள் கொண்டு வந்த வார்த்தை கிடையாது என்பது அல்லாஹ் ரபுல் அலிசா இந்த வசனத்திலே தெளிவாக சொல்லிட்டார் ஆனா அவர்கள் ஏற்றுக்கொள்ள இன்னும் அர்த்த சான்றாக அல்லாஹ் கூறுகின்றான் எந்த அளவுக்கு சொல்றான்னா ஒரு மனிதனாக சொல்ல இருந்திருந்தா கண்டிப்பாக இதுல ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கும் இதுல முரண்பாடுகள் இருந்திருக்கும் நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும் என்று அல்லா விவாதிக்க அல்லா சொல்றோம் அல்லாவின் புறத்திலிருந்து எடுக்கப்பட்டதுல இந்த எந்த பிரச்சனை கிடையாது ஒரு கால் அல்லாஹ் அல்லாதவர்கள் மூலமாக இல்ல நபிகள் அவர்கள் சுயமான மனியோட இந்த குரான் கொண்டு வந்திருந்தாங்கன்னா இதுல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும்

மனிதன் வார்த்தை நீங்க அரபிகளை பாத்தீங்கன்னா அல் இன்சான் என்று சொல்லுவோம் இன்சான் அப்படின்னா அதோட வேர் சொல்லு நசிய மறதியிலேருந்து வந்தது அப்ப மனிதன் மறதியால பறக்கப்பட்ட அதனால இது ஆதமலை இசால மறதி என்ன செஞ்சாங்க அந்த பலத்தை அப்ப மனிதன் என்னோட இயல்பு மறதி அப்ப மறதியில ஒண்ணுக்கு முரணாக சொல்லப்படுற வாய்ப்புகள் அதிகம் அப்ப இந்த குரான் இதுல எந்த முரண்மா ஒரு முரண்பாட கிடையாது இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய வகை அல்லாஹு தெளிவாக சொல்லிக் காட்டினால் ஒரு கால் அல்லா இந்த குரான் வந்திருந்தா அதுல நீங்க ஏராளமான குழப்பங்களையே நீங்க பார்த்திருப்பீங்க எந்த குழப்பமும் இல்லை என்றால் இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய ஒரு வார்த்தை என்று நாம் புரிந்து கொள்ள ஆனா அந்த காலத்து மக்கள் இதை ஏத்துக்கணும் அவங்களுடைய வாதம் எதுவாக இருந்துச்சு இந்த குரான் நபிகள் நாயகம் முகமது சல்லாஹூ அலே வசல்லம் அவர் இட்டு கட்டுத்தான் கொண்டு வந்திருக்கிறாரு அவருடைய வார்த்தைகள் என்ன நம்பினார் இதுக்கு சின்ன ஒரு உதாரணம் நாம் சொல்றேன் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம் பெரியார் தாஸ் என்று அவரு மோத்தா போயிட்டாரு இன்னார் இல்லாஹி இன்னா இளையராஜவன் அவர் ஒரு நாத்திகவாதியாக இருந்தார் ஆரம்பத்துல இந்து மதத்திலிருந்து அதுக்கு பிறகு நாத்திகவாதியாக மாறி ஒரு டாக்டர் அவர் சைக்காலிஸ்ட் டாக்டர் ரொம்ப மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டில் ஒரு தேர்ச்சி பெற்ற நல்ல பிரபலமான ஒரு அவருடைய ஸ்பீச் ஒன்று கேட்டு ஜமியுள்ள ஹதீஸ்ல அவங்களுடைய ப்ரோக்ராம் ஒன்று இருந்துச்சு அதுல நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்ற என்று ஒரு தலைப்பில் அவர் பேசினார் இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா நான் கடவுளே இல்லை என்று கடவுளே கிடையாது பெரியாரோட கொள்கையை எத்தி வச்சார் தீண்டாமை ஜாதி மதத்தை நான் ஒழிச்சேன் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன் அவர் என்ன சொல்றாருன்னா நான் இருக்கிறதுல எல்லா மத கிதாப்களை படிச்சேன் எல்லா மத கிதாப்களை படிச்சேன் படிச்ச நோக்கம் என்ன அதுல என்ன குறைபாடுகள் இருக்குது அந்த குறைபாடை எடுத்து மக்களுக்கு புரிய வைக்கும் மதங்கள் எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா நான் குரானை படிச்சேன் புகாரிய படிச்சேன் முஸ்லீம படிச்சேன் படிச்ச நோக்கம் என்ன அதுல உள்ள குறைகளை கண்டுபிடிச்சு இது இஸ்லாம் பொய்யான மறக்கம் இது எல்லாம் பொய் என்று சொல்லுவதற்காகவே நான் படிச்சேன் என்று அவர் சொல்றார் ஆனா அவர் இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்தை அதுல பதிவு செய்யறாரு நான் முழு குரான படிச்சேன் முழு குரான்ல எங்கேயும் முரண்பாடான விஷயங்களை நான் பார்க்கவே அவர் சொன்ன வார்த்தை முழு நான் படிச்சேன் அதுல எங்கேயும் முரண்பாட நான் பார்க்கவில்லை ஒரு மனிதனோட சொல்லா இருந்தா கண்டிப்பா அதுல முரண்பாடு இருந்திருக்கும் இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய வேதம் என்று அவர் நம்பி அந்த இடத்துல இஸ்லாத்து அவர் இஸ்லாத்து ஏத்த வந்த பிறகு இந்த செய்தி அவர் பதிவு இப்ப இந்த மாதிரி இந்த குரான் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கிறது இது நபிகள் அல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் அவர்களால் இட்டு கட்டப்பட்ட வார்த்தைகள் அல்ல என்று அல்லாஹ் ரபுல் அஜிஸ் அன்னைக்கு மக்கள் மத்தியில புரிய வச்சு ஆனா அன்னைக்கு அந்த கால கட்டத்தில் அரபில தேர்ச்சி பெற்றி எந்த அளவுக்கு பிரபலமா இருக்கும் அந்த அளவுக்கு நிறைய கவிதைகள்லாம் பாடுவாங்க அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரபுல் அஜிஸா சவால் விடு நாலு விதமான சவால் நீங்க இந்த முகமது சல்லா அலிசல்ல மீது இறக்கப்பட்ட இந்த வேதத்திலே நீங்க சந்தேகம் கொள்ளுகிறீங்களே இவர் அல்லாஹின் புறத்தில் எனக்கு கிடையாது இது முகமது சல்லாம் அவரை இட்டு கட்டு சொல்லப்பட்டது அப்படின்னு நீங்க நம்புறீங்க இல்ல நீங்க சொல்வது உண்மை என்றால் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்க அல்லாஹ் சேலஞ்ச் பண்ற முழு உலகத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் அல்லா வேர்ல்டு முழு உலகத்துக்கு சேலஞ்ச் பண்றா நீங்க எந்த அளவுக்கு அரபிகளை தேர்ச்சி பெற்றதா அல்லாஹ் ரபுல் ஐசா நீங்க சொல்றீங்கல்ல முகமது சல்லா அலி சொல்லம் இவர் தானாக இட்டு கட்ட செய்ய சொல்லப்பட்ட இந்த குரான் இட்டு கட்டப்பட்டது என்பது அப்படி உண்மையை நீங்க சொல்வது உண்மை என்றால் அல்லாஹ் சேலஞ்சு விடுறோம் முழு உலகத்துக்கு சேலஞ்சு விடுறோம் இதே போன்ற ஒரு குரானை நீங்க கொண்டு இதே போன்ற ஒரு குரான் முழு உலகத்துக்கு சேலஞ்ச் இந்த சேலஞ்ச் நபீர் அல் காலத்துக்கு மட்டுமல்லாமல் வரைக்கும் இந்த சேலஞ்ச் இருக்கு மருமை நாள் வரைக்கும் இந்த சேலஞ்ச் இதே போன்று ஒரு முழு குரானை நீங்க கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் முதல் சேலஞ்சாக விடலாம் ஆனா யாரால முடியல அன்றைய காலத்து மக்கள் எல்லாரும் தோற்று போயிட்டார் அல்லாஹ் ரபுல் ரெண்டாவதாக சேலஞ்சை விட்டுலாம் கொஞ்சம் வீரியத்தை குறைக்க முழு குரான் உங்களால முடியலையே அட்லீஸ்ட் பத்து சூறாவன் இதை கொண்டு வாங்க பத்து அத்தியாயங்கள் பத்து சூறாக்களை கொண்டு வாருங்க ஒண்ணுமே முடியல எவ்வளவு புலவர்கள் இருந்தார்கள் அவர்களால முடியல ஆனா இட்டு கட்டிட்டே இருந்தாங்க அல்லா இன்னும் கொஞ்சம் வீரியத்தை குறைச்சு அடுத்ததாக ஒரு சேலஞ்சு விடுறா இதே போன்று பத்து அத்தியாயம் கொண்டு வர தேவையில்லை முழு குரான் கொண்டு வர தேவையில்லை ஒரே ஒரு சூறாவை கொண்டு வாங்க முழு உலகத்துக்கு சேலஞ்ச் கொடுக்கலாம் ஒரே ஒரு சூறாவை நீங்க கொண்டு வாருங்கள் நீங்க சொல்வது உண்மை என்றான் தோத்து போயிட்டாங்க ஒருத்தவனை கொண்டு வர அல்லாஹ் ரபுல் ஐசா இறுதியாக கடைசியாக அவன் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்க முழுக்குறான் சொல்ல முடியல பத்து சோர் முடியல ஒரு சோர் அதுவும் முடியல இல்ல அட்லீஸ்ட் ஒரே ஒரு வாக்கியத்தை கொண்டு வாங்க ஒரே ஒரு வார்த்தை அதுவும் முடியும் அல்லஹ் ரபு சொல்லக்கூடிய இந்த வசனங்களை நம்ம பார்ப்போம் சூரா அல் இஸ்ரா எண்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லஹ் குறுகின்றான் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்கள் அது மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜிம்களும் நீங்க ஒன்றை சேர்த்து

அனைத்து ஜீன்களும் திரண்டி ஒன்றை சேர்ந்து இதே போன்று ஒரு குரானை அவர்களால் கொண்டு வர முடியாது ஒருவர் உதவியாளர் இது முதல் சேலஞ்ச் மனிதர்களுக்கும் ஜீன்களுக்கும் இதே போன்று ஒரு குரானை கொண்டு வர சொல்றது அவங்களால முடியுது அடுத்ததாக இரண்டாவதாக சேலஞ்ச் அல்ல கொள்கிறான் அவர்கள் கூறுகிறார்கள்

அல்லாவே தவிர்த்து நீங்க எத்தனை உதவியாளர்களை கூப்பிட்டாலும் உங்களால எப்படி முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க இந்த ஏத்து இதே மாதிரி ஒரு பத்து சூறாவை நீங்க கொண்டு வாருங்கள் சாதிகின் நீங்கள் சொல்வது உண்மை என்றார் அழுவது பதிமூணாவது வசதி அடுத்ததாக அல்லாஹ் மூன்றாவதாக ஒரு சேலஞ்ச் விட்டுறாங்க நாம் இறக்கி வைத்த முகமது சல்லா என்னோட அடியான் முகமது மீது இறக்கி வைத்த இந்த குரான் மீது உங்களுக்கு டவுட் சந்தேகம் அப்படின்னா ஒரே ஒரு சூறாவை இதே போன்று ஒரு சூறாவை நீங்க கொண்டு இதே போன்று ஒரு சூறாவை நீங்க கொண்டு வாங்க அல்லாவை தவிர்த்து உங்களுக்கு உதவியாளர்கள் உங்களுக்கு யார் இருக்கிறார்கள் அத்தனை பேரை நீங்க கூப்பிடுங்க அல்லாவை விட்டுட்டு வேணாலும் இதே மாதிரி ஒரே ஒரு சூறாவை நீங்க கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் அல்லஹ் விட்ட முடியுது வீரியத்தை கொஞ்சம் குறைச்சி அந்த சேலஞ்சுகளை கம்மியா ஆக்கி இறுதியா அல்லாஹ் ஒரே ஒரு வாக்கியத்தை நீங்க கொண்டு வாருங்கள் சூரா அத்து முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லது இந்த மாதிரி அல்ல அன்றைய காலகட்டத்துல ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முழு உலகத்துக்கு சேலஞ்சி விட்டுட்டான் இந்த மார்க்கம் பொய்யாக்குவதற்கு இந்த சேலஞ்சை ஏத்து ஒருவர் இதே போன்று குரான கொண்டு வந்து இல்ல இதே போன்று ஒரு வாக்கியத்தையே ஒரு சூழாவே ஒரு பத்து சூழாவே கொண்டு வந்து அதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா இந்த மார்க்கம் இன்னைக்கு அழிஞ்சு கொடுங்க இந்த சேலஞ்சு அல்லாஹ் ரபு மறுமை நாள் வரைக்கும் விடும் ஆனா பல பேர் பல முயற்சிகள் செஞ்சாங்க யாருமே முயற்சி செய்யலாம் எல்லாருக்கும் பக்கி இஸ்லாம் இஸ்லாமிய அலிக்கணும் அப்படின்னா இந்த சேலஞ்ச ஏற்றுக்கொள்ளணும் இதன் மீது பல பேர் பல விதமான முயற்சிகள் செய்யும் எந்த அளவுக்கு என்ன நபிகள் இறந்ததுக்கு பிறகு பல பொய்யான நபி மாறகள்லாம் பல பேர் நான் நபி என்று சொன்னாங்க அந்த அளவுக்கு முயற்சி செய்யும் போது பல பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க இதே மாதிரி நிறைய குரானோட வசனங்களை கொண்டு வந்தாங்க ஆனா அது எல்லாமே தோத்து போச்சு இன்னும் சொல்லப்ப அந்த காலத்து மக்களை அதை ஏத்துக்கவே இல்லை மாறாக அதை ஒரு கேலியாக பார்த்தாங்க அது அவங்களே கேவலப்படுத்துற அளவு அந்த வார்த்தைகளாக இருந்துச்சு உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் இருக்குது அமர் பின் ஆஸ் ரவி அவங்க இன்னும் இஸ்லாத்துக்கு வரல அதுக்கு முன்னாடி உள்ள சம்பவம் எப்போ அந்த முசல் அம்மா அது கஸ்தாப்பு சொல்லக்கூடிய அவன் நபீரன் நாயுன்னு சொல்லுவாங்க சொன்ன காலத்துக்கு பிறகு தன்னை நபி என்று சொன்னவன் அவன் பொய் அனுப்பி அந்த காலத்தில் அமர்பீன் அபாஸுக்கும் அமர்பீன் ஆசுக்கும் முசல் அமீன கஸ்ஸாபுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு ரெண்டு பேரும் ஒரு நண்பர்களாக இருந்தார் சதீகன் லவன் ஃபில் ஜானிலேயே ஆரம்ப காலத்தில் இருவரும் நண்பர்களாக இருந்தார்கள் உக்காந்து அமர் மீன் ஆஷில் முசல்லு அமர் இப்பன்னு ஆசை அந்த காலத்துல அவர் இஸ்லாத்துக்கு வரவே இல்ல அதுக்கு இப்போ இஸ்லாத்துக்கு வரோம் பகவால் எல்லாமும் முசை அப்ப அப்போ முசை இல்லாமா என்ன சொல்றான் வைஹாக்கய்யா ஓமா ஏன் அமர் மாத உன் சில அலா சாஹிப் முக்கிய ஆசிகில் முத்தா இந்த காலத்துல நபிகள் நாயகம் மீது என்ன வசனங்கள் இறக்கப்பட்டது என்று அவர் கேட்கற அவர் சொல்ல காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவம் இது பகவால் அப்போ அமர் ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா லகாத் சமியத்து அஷஹாபாவு எக்குறாவும் சூரத் என்ன அஜய்மாக்கா சுயரா நானு சஹாபாக்கள் ஓதுவதாக கேட்டிருக்கிறேன் அவங்க ஒரு சிறு சிறிய சூரா ஆனா அதனுடைய கருத்துகள் மிக பெருசு அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சூறால அவங்க ஓதுவதை நான் கேட்டிருக்கிறேன் அப்போ முசைலம்மா கேட்கிறாரு உக்கா உமா அது என்ன சூரா அப்படி அந்த நேரத்துல عمر بن عاص رضي الله تعالى عنه عند وسنة وديك أترانك إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر يندر عند وسنة وديك أتران رب أرقو الله رب العزة ملو الدين عند وسنة لديك أتران عند قرآن ودي سورة أرقل இதில் முழு தீனி அடங்கியிருக்கு அந்த அளவுக்கு மிக அற்புதமான குரானில் ஒரு மிக பெஸ்டான ஒரு சூரானா சுரக்குள்ள ஆசை அவ்வளோ சிறப்பு வாங்க பகப்பரா முசலிம்மா முசலிமா இந்த வசனத்தை கேட்டு உடனே உடனே அவன் என்ன செய்ராத மறுக்க சும்மா கால் பின்பு அவன் என்ன சொல்றான்னா உட்கா குன்னு சேலை அழகிய மிஸ்லு இதே போன்று ஒரு சூர என் மீது இறக்கப்பட்டிருக்குது அவத்தனை பொய் நபி என்று சொன்னான்ல பொய்யானதன் அவன் என்ன சொன்னான் இதே போன்று ஒரு சூரா

மத்தவங்களோட வார்த்தைன்னு அதை நம்ம தெரியலாம் இது அல்லாவோட வார்த்தை கிடையாது என்பது அப்ப அல்லாவோட வகை என்பது இல்ல தெரிஞ்சுக்கலாம் அந்த காலத்து மக்கள் அவங்கள தவறாக பேச இன்னும் நிறைய பேர் இதே மாதிரி குரானோட வசனங்களை கொண்டு வந்ததற்கு பல பேர் பல விதமான முயற்சிகள் செய்தார்கள் அதுல ஒரு வசனம் இருக்கு அல் காரி ஆற்றும் அல் காரி ஆறு இல்ல அதுக்கு தோதுவா அல் ஃபீல் உம் அல் ஃபீல் ஃபீல் அப்படின்னா யானை அல் ஃபீல் அல் ஃபீல் யானை பற்றி ஒருத்தர் அல் ஃபீல் யானை மல்பீல் எப்படிப்பட்ட யானை அப்படின்னு மல்பீல் ஒன்று அதனுடைய தும்பிக் நீளமாக இருக்கிறது கழியில் ஒன்று அதனுடைய வாழ குட்டியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்ப நம்மளுக்கு அதை கேட்டாவே சிரிப்பு அதே மாதிரி அந்த காலத்தை மக்களை சிரிக்க ஆரம்பிச்சு இப்ப இது அல்லாஹுடைய வார்த்தை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஆனா முயற்சி பண்ண யாரு முயற்சி பண்ணல என்பது இது மாதிரி நிறைய வசனங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க உதாரணத்துக்கு சூறாறு கவச

காப்பீரனை பின்பற்றாதே என்று ஒரு வசனத்தை பண்ணுவாங்க இந்த மாதிரி பல முயற்சிகள் பண்ணார்கள் ஆனா எல்லாமே வீணாச்சு அல்லாவுடைய வார்த்தை இல்ல அது எல்லாமே தோற்கடிக்கப்பட்டது இன்னும் போனா அந்த காலத்து மக்கள் யாருமே இத ஏத்த தேவையில்லை யாருமே ஏத்து பல்லாறபுள் ஐசாவோட இந்த சேலஞ்ச் முழு உலக சமுதாயத்துக்கும் மறுமை நாள் வரைக்கும் இந்த சேலஞ்ச் இருக்குது இதுல யாருக்கு எந்த மாற்றம் கற்றுக்கு அப்ப இந்த சேலஞ்ச் மறுமை நாள் வரைக்கும் இருக்கு அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சிக்கங்க இந்த குரான் மறுமை வரைக்கும் பாதுகாக்கப்படாது என்ன லாஸ்ட் வரைக்கும் சேலஞ்ச் இருக்கு உலக அழியிற வரைக்கும் இந்த சேலஞ்ச் இருக்கு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உலக அழியிற வரைக்கும் இந்த குரான் பாதுகாக்கப்படும் அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது இன்னும் சொல்லப்போனால் அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பை அல்லாஹ் ஒரு பொருளை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் ஏத்துக்கிட்டா அது யாரால அழிக்க முடியுமா அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்ற பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பது இந்த குரான் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்டது இதுல ஒரு ஆயத்தும் ஒரு ஜேரு ஜபரும் யாராலும் குறைக்கவும் முடியாது கூட்டவும் முடியாது இன்ஷா அல்லாஹ் இந்த குரான் எப்படி பாதுகாக்கப்பட்டது الله رب الأعزاء يقول إن القرآن قادم أرسل بشيخ بارك الله بارك الله وآخر دعوانا عن الحمد لله رب العالمين الحمد رب السماوات رب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم قال الله تعالى في القران المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتراسوا بالحق وتراسوا بالصبر وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القران وعلم او كما قال عليه الصلاه والسلام ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ان الله يامر بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعيدكم لعلكم تذكروا اذكروا الله يذكركم وادعوه يستجيب لكم. ولذكر الله تعالى على وأولى وعز وجل واعظم أكبر